சேல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்ட் ஒன் போட்டிருப்போம். இது பார்ட் டூ வீடியோ. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லவே முடியாது. பீட்ரூட் கொய்யால வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் கொய்யா பார்சல் அனுப்ப போறாங்க. வேணுமா புக் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் வெரைட்டி அப்பதான் ஸ்வீட் லவ் உங்களுக்கு புரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தான் இருக்கும். இதுல இருந்து ஒரு பிளான்ட் எடுத்து நாங்க பேக் பண்ண பாருங்க. இது நார்மல் ரேட்ல தான் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இது தரமான பிளான்ட் போய் சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்கு. அடுத்து பார்க்கறது வந்து நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் நியூ வந்திருக்கு. வேணுமா புக் பண்ணிக்கோங்க. நீங்க காரணம் நீங்க பிளான்ட் போட்டு எடுத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பிளான்டேஷன் பண்ணீங்கன்னா புதுசா இந்த துளிர் வர ஆரம்பிச்சிரும். எல்லாமே அடி நாலு அடி எல்லாமே ஒட்டு செடி. இதெல்லாம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாறுமாறான ஜப்பான் வெரைட்டி எல்லாமே தாறுமாறான டேஸ்ட் இருக்கும். நீங்களே பார்க்கலாம். நம்ம ஊர் கிளைமேட் வருமானு கேட்டீங்கன்னா தாராளமா வரும். நம்ம நல்லா பார்த்தீங்கன்னா ஆறு வயசு வச்சுன்னா இந்த மாதிரி குட்டி காய் வர ஆரம்பிச்சிரும். புதுசா இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஆஃபர் தான். உங்க கஸ்டமர் தெரியும் சொல்லுவாங்க. டேஸ்ட் கலர் வந்து பார்த்துருக்கீங்க. ரெகுலராகவே வந்து பார்த்தீங்கன்னா Welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இப்போ இயர் எண்ட் சேல் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்ட் ஒன் போட்டிருப்போங்க. இது பார்ட் டூ வீடியோ. இந்த வீடியோ முழுசாக பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு பிறகு கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். தரமான பிளான்ஸ் இந்த வீடியோவில் காட்டுவேன். எல்லாமே நான் வீடியோவில் காட்டுற பிளான்ட் மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர் இல்லைங்க. ஒரு சில பிளான்ட்லாம் வீடியோ போடாத பிளான்ட்லாம் ஆஃபரில் இருக்கும். கேட்லாகில் செக் பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி இருந்த விலையோட இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருப்போங்க. இப்போ ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா நானூறுரூவா இருக்கும், நூற்றம்பது ரூபா இருந்துச்சுன்னா நூறுரூவா இருக்கும், இரநூத்தம்பதுனா நூறுரூவா, அந்த மாதிரி ஐம்பது ஐம்பது ரூபா இருக்கும். ஒரு பத்து பிளான்ட் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா ஒரு ஆயிரம் ரூபா அந்த மாதிரி வந்து ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஓகேங்களா? தரமான ரேட்டில் தரமாக கொடுக்குறேங்க. அது அஞ்சு நாள் மட்டும்தாங்க. டிசம்பர் பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஓகேங்களா? ஒரு ஃபைவ் டேஸ் மட்டும் தான் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பப்பட்டால் வாங்கிக்காங்க. தரமாக பிளான்ட் எல்லா பிளான்ட்டும் லைனாக காட்டுறேன். ஓகேங்களா? எல்லாமே வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஒரு பிளான்ட்டாக காட்டுற வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் கொய்யா. ஓகேங்களா? பிளாக் டைமண்ட் கொய்யாலாம் பார்த்தீங்கன்னா தரமான ரேட்டில் கொடுக்குறாங்க. தரமான பிளான்ஸ் இங்கே பாருங்களே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூவஸ்ட் கலெக்ஷன், நிறைய டேஸ்ட் இருக்கும். சூப்பராக பழம் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? டேஸ்ட் வச்சு பார்த்தீங்கன்னா குறை சொல்லவே முடியாது. பீட்ரூட் கொய்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் கொய்யா. ஓகேங்களா? பிளாக் கலரில் இருக்கும். கொய்யாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். எல்லா பழமும் ரெட் கலரில் இருக்கும். இதெல்லாமே கிராஃப்டிங். ஓகேங்களா? எல்லாமே ஒட்டு செடிகள். இங்கே பாருங்கள், எல்லாமே பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த விலையில இப்போ ஆஃபரில் கொடுக்குறேங்க. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் சூட்டபுளான வெரைட்டி. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா செரி பழத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் பால் செரி. ஓகே, ஆனால் இதுக்கும் இதுக்கு முன்னாடி கொடுத்த விலையோட இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸுங்க. தரமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஹைட்டு கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் ஹைட்டுக்கு. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு இந்த ஆஃபரில் போகுதுங்க.
தரமாக இருக்கும்.
ஸ்டார் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வெரைட்டி. ஓகேங்களா? பக்கவான ஸ்வீட் வெரைட்டி. இதில் நார்மல் வெரைட்டி இருக்குது, ஸ்வீட் வெரைட்டி இருக்குது. நம்ம வந்து ஸ்வீட் வெரைட்டி மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறோங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் ஹைட் இருக்குது. ஒரு ரெண்டரை அடியிலேருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். பிளான்ட் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். தம்பி பார்த்தீங்கன்னா என்னப்பா இது மாதிரி கருப்பு கருப்பாக இருக்குது அப்படிலாம் கேட்காதீங்க. ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பனிக்காலத்துக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த ஒரு சில செடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பனிக்காலத்துக்கு இந்த மாதிரி தான் வரும். பிளான்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் காட்டுற பிளான்ட்டை தான் நாங்கள் ஆஃபரில் கொடுக்குறோம். இதுலேருந்து ஒரு பிளான்ட் எடுத்து நான் உங்களுக்கு பார்சல் அனுப்ப போகிறோங்க. வேணுமா போகிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் வெரைட்டி நீங்கள் தொட்டியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கும்கோட் ஆரஞ்சு சொல்லக்கூடிய ஸ்வீட் லெமன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தோலோடு சாப்பிடணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது பழம் வச்சிருந்து அது எப்படி சாப்பிடணும்னு தெரியுதுல. ஓகே, ஏன்னா தோலோட நல்லா வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் நல்லா கொஞ்சம் ஆரஞ்சு கலர் மாறும், எல்லோ கலரே மாறும். ஃபுல்லாக எல்லோ கலர் மாறின பிறகு அந்த பழத்தை அறுத்து அப்படியே தோலோடய நம்ம மென்று சாப்பிடணும். ஓகே, அப்போ தான் அந்த ஸ்வீட் லெமன் உங்களுக்கு புரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காயாக இருக்கும் அறுத்துருவாங்க, புளிப்பாக இருக்கும். ஓகே, நல்லா பழம் பழுத்து பழம் சாப்பிட்டு பாருங்க, நிறைய நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு இருக்கலாம். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா லெமன் நம்ம சிட்ரஸ் வெரைட்டி உடம்புக்கு நல்லது, வைட்டமின் சி கிடைக்கும், வைட்டமின் டி, இது மாதிரி மினரல் கண்டென்ட் நிறைய கிடைக்கும். இது சின்ன செடியிலே நிறைய பூக்கும், அதுதான் மெயின். ஓகே, ஆனால் ஒரு குட்டி செடி தான் சீக்கிரமாக வளர்ச்சி இருக்காது. பட் சின்ன செடியிலே பூ எடுத்து நிறைய காய்கள் வைக்கக்கூடியது. ஒரு போன்சாய் மாதிரி தான், கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி அஞ்சு அடி தான் வளருங்க, நல்லா புது டைப் வளரும். இது எல்லாமே ஆஃபரில் போதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு நாள் மட்டும்தான் அந்த ஆஃபர் கிடைக்கும். வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு பலா. ஓகேங்களா? பலாலே எல்லா ரகமும் ஆஃபரில் போகுதுங்க. ஜே தேர்ட்டி த்ரீ, வியட்நாம் பலா, கம்லஸு, அப்புறம் செந்தூர் வரிக்கா, அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே வந்து செம்பருத்தி வரிக்கா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்குங்க. ப்ரைஸ் எல்லாமே ரெடியூஸ் பண்ணியிருக்கு, செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வெரைட்டிஸ்லும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கம்மியாக இருக்கலாம், முப்பது ரூபா கம்மியாக இருக்கலாம், இல்லை நூறுரூபா கம்மியாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தரமாக இருக்கும். நீங்கள் ஒரு பத்து பிளான்ட் இப்போ ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் லாபம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக நான் ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வருடத்தின் கடைசி ஆஃபர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயரை முன்னிட்டு ஆஃபர் கொடுத்துட்டுங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பலா நீங்கள் பார்க்கறது, இது டங் சூர்யான்னு சொல்லுவாங்க, ரெட் பலா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒட்டு செடி, எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. இந்த அளவுக்கு டாப் குவாலிட்டி பிளான்ட்டு உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்கணும். செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் செவன்ட்டி ருபீஸ் கிட்ட கம்மியாக இருக்கும். செக் பண்ணி பாருங்க. இது எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இதுல இருந்தா ஒரு பிளான்ட் எடுத்து நாங்கள் பேக் பண்ண போறோங்க. பெஸ்ட்டான பிளான்ட்டு தரமாக உங்களுக்காக காத்திருக்கு ஆஃபர் விலையில. ஓகேங்களா? அப்படியே நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அனுமன் சீதா. ஓகேங்களா? அனுமன் சீதாலாம் புது ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அனுமன் சீதா எப்போ வரும், அனுமன் சீதா எப்போ வரும்னு. இப்பயும் பார்த்தீங்கன்னா அனுமன் சீதா ஸ்டாக் வந்திருக்கு. இது பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். ஓகேங்களா? விதைகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், சதைப்பற்று அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அது பக்கத்துல பார்த்தீங்கன்னா பூ யானைக்காது அத்தின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இது எல்லாமே மீடியமாக எப்படி நார்மல் ரேட்டில் தான் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இதுவும் தரமான பிளான்ட், சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிளே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர். ஓகேங்களா? வாட்டர் ஆப்பிளே கிரீன். இதுக்கு முன்னாடி கொடுத்த விலையோட இப்போ ஐம்பது ரூபா லெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க. தரமாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பிளான்ட்ல ஒன்று ரெண்டு இல்லைங்க, இது எல்லாமே உங்களுக்கான ஆஃபர் விலையில கொடுக்கறதுக்காக பிளான்ட்ல அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இலை மேலலாம் பூச்சி கடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஓகே, நாங்கள் பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இப்போ தம்பி நான் என்னப்பா வீடியோ காட்டும்போது நல்லா இருந்துச்சு எனக்கு இந்த மாதிரி கொடுத்துன்னு கேட்காதீங்க. இது கம்பல்சரி நீங்களே தோட்டத்திலே வச்சாலும் பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிளி பூச்சி ஆகுது, இல்லை பூச்சியெல்லாம் வந்து சாப்பிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இலையே வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சியெல்லாம் சாப்பிடும். இது நார்மல் தான். இதுல மாதிரி தான் பிளான்ட் வரும். நீங்கள் பிளான்டேஷன் மூலமாக நல்லா க்ரோத் ஆகிருக்கும். உங்களுக்கு வாட்டர் ஆப்பிள் கிரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. வேணும் மக்கள் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல். ஓகே, ஆனால் நாவல் பழத்திலே கருப்பு நாவல் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வெள்ளை நாவல். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் என்னன்னா ஒன்றரை வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய் வைக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் சின்ன செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதெல்லாம் சீசன் கிடையாதுங்க. மேக்ஸிமம் வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய் வைக்க ஆரம்பிச்சிடும். வெள்ளை கலரில் இருக்கும் பழமே வந்து பார்த்தீங்கன்னா நாவலே வெள்ளை கலரில் இருக்கும்.
இதுவும் தரமான பிளான்ஸ் உங்களுக்கு வந்து ஆஃபரில் போயிட்டு இருக்கு. எல்லாமே மெச்சூரான பிளான்ஸ் ஓகேங்களா. இது மேக்ஸிமம் ஸ்ட்ரைட்டாக இருக்காதுங்க, எல்லாமே வளைவு சுழிவுமாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே படர்ந்து கிட்டத்தட்ட நாலு அடி இருக்குன்னா நாலு அடியிலே உங்களுக்கு நிறைய கிளைகள் பிரிஞ்சு இந்த மாதிரி புதராத் ரவுண்டாக ஷேப்பில் வரும் ஓகேங்களா. நல்லா ஒரு புதர் செடி மாதிரி வரும் பாருங்க. எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் கீழே கிளை பிரிஞ்சிருக்கு பாருங்க, இது கிளை பிரிஞ்சிருக்கு பாருங்க, இதெல்லாம் பாருங்க கீழே கிளை பிரிஞ்சிருக்கு. இதெல்லாம் ஏன் காட்டுறேன்னா உங்களுக்கு கஸ்டமர் கேட்பாங்க, தம்பி என்னப்பா நீ பெண்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்க பிளான்ட்டே அனுப்பல அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட இயல்பு வளருது இந்த மாதிரி தான் இருக்கும். நான் பிளான்ட் எது காட்டுறேன்னா நீங்கள் ஆஃபர் கொடுக்க பிளான்ட் எப்படிப்பா இருக்குன்னு நிறைய பேர் கேட்பீங்க. இதுலேருந்து தான் ஒரு பிளான்ட் அனுப்ப பாருங்க. பாருங்க எல்லாமே மெச்சூரான சூப்பரான பிளான்ட். இதுலேருந்து ஒரு பிளான்ட் எடுத்து ஆஃபர் விலையில் கொடுக்குறது தரமாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்கறத பார்க்கறதுனா கொய்யா. கொய்யாலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க டாப் வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யான்னு சொல்லலாம். இந்த ஜப்பான் கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வச்சுல சூப்பராக இருக்கும், விதையும் கம்மியாக இருக்கும், ஆப்பிள் மாதிரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் ஓகேங்களா. இது வந்து டேஸ்ட்டு நமக்கு உடம்புக்கு நல்லது. ஏன்னா ரெட் கலர் இருக்கனால நம்மளுக்கு மினரல் கண்டென்ட் எல்லாமே கரோட்டினாய்டு உடம்புக்கு எல்லாமே நல்லது ஓகேங்களா. இந்த பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஃபீட் தான் இருக்கும். இந்த மாதிரி தான் சிங்கிள் ஸ்டெம்மு தான் இருக்கும். கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட் வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த மாதிரி தான் இருக்கும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க, செக் பண்ணி பாருங்க ஓகேங்களா. நிறைய பேர் ஜப்பான் கொய்யா வாங்கலாம்னு ஆசைப்பட்டு இருப்பீங்க, ஆனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாது. நீங்கள் வாங்கினீங்க உடனே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகேங்களா. கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் நியூவாக வந்திருக்கு. வேணும் அப்புறம் புக் பண்ணிக்காங்க ஓகேங்களா. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரும் நம்ம ஆஃபரில் போயிட்டு இருக்கு ஓகேங்களா. ஒயிட் கலர் ஜப்பான் கோயிலில் ஒயிட் கலர் ஆஃபரில் போயிட்டு இருக்கு. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா ஓகேங்களா. இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா ரெட் பலா பார்த்துருப்பாங்க, டங்ஷூரா தாய்லாந்து வெரைட்டி. இது வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஓகேங்களா. எல்லா சைஸ்லையும் பழங்கள் வந்துட்டே இருக்கும். பழம் சைஸ் மீடியமாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இது எல்லாமே அந்த வெரைட்டி தான். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பார்த்துக்காங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். பிளான்ட் எடுத்து காட்டுற பாருங்க. ஏன் அது வீடியோவில் காட்டுறேன்னா நீங்கள் பிளான்ட் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஃபீட் ஓகேண்ணா, ஒரு ரெண்டரை அடி அவ்வளோதான் இருக்கும். இந்த மாதிரி தான் மேலே தான் லீஃப் இருக்கும் ஓகே. நான் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வியட்நாம் சூப்பர் ஏர்லி பழம். இந்த சின்ன செடியை வாங்கி பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழங்கள் வர ஆரம்பிச்சிடும். பலா பழமே நம்ம சாப்பிடலாம் ஓகேங்களா. இதுவும் ஆஃபரில் கொடுக்குறதுக்காக மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பிளான்ட்டு, நாக்பூர் ஆரஞ்சு சொல்லக்கூடியது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பொத பொத நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லாவே க்ரோத் இருக்குது, நல்லாவே வளர்ச்சி, நல்லாவே ஈல்டு, நல்லா பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும் ஓகே. நிறைய பேருக்கு நம்ம கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சுனா நல்லாவே காய வச்சிருக்கு, நல்லா டேஸ்ட் வச்சு சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இது எல்லாமே பிளான்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை அடியிலேருந்து நாலு அடி இருக்கும். இது எல்லாமே என்ன மாதிரி தான் இருக்குது பாருங்க, மேலே தான் எல்லாம் இருக்குது. கீழே ஃபுல்லாகவே நீங்கள் பிளான்டேஷன் பண்ணீங்கன்னா புதுசாக எல்லாமே துளிர் வர ஆரம்பிச்சிடும். இதுவும் ஆஃபரில் கொடுக்குறங்க, தரமான பிளான்ட். இந்த அளவுக்கு ஹைட் பிளான்ட்டு உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. கேட்லாகில் போய் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் பார்க்குற பழம் வந்து பார்த்தீங்கன்னா கம்லஸ் பழம்னு சொல்லக்கூடியது ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்கட்டா வெரைட்டி. இது தரமாக இருக்குது பிளான்ட்ஸு. பிளான்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா நாலு அடி இருக்குது பாருங்க. இதுவும் ஆஃபரில் கொடுக்குறோங்க ஓகேங்களா. எது காட்டுறேன்னா இது எல்லாமே பிளான்ஸ் பார்த்துங்க. எது எது ஆஃபர் கொடுக்குறோங்க தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வீடியோ நீங்கள் பார்த்துட்டு பொறுமையாக பார்த்துட்டு ஆர்டர் பண்ணலாம். இந்த கிட்டத்தட்ட ஒரு நூறு பிளான்ட் இருக்குது. இந்த நூறு பிளான்ட்ல இருந்தால் நீங்கள் ஆர்டர் பண்ண பிளான்ட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி அனுப்புவோங்க. இதெல்லாம் தரமாக இருக்குது. எல்லாமே கிராஃப்டடுங்க, எல்லாமே ஒட்டு செடி. இது பிளான்டேஷன் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜப்பான் கொய்யா. ஓகே, ஆனால் ஜப்பான் கொய்யாவில் ரெட்டு பார்த்துருப்பீங்க, இது ஒயிட்டு. ஒயிட்னா சூப்பராக இருக்கும். ஓகே, ரெட்டு ஒயிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாறுமாறான ஜப்பான் கொய்யா வெரைட்டிஸ் எல்லாமே தாறுமாறான டேஸ்ட் இருக்கும். இது எல்லாமே ஒட்டி செடிங்க, எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி இருந்த விலையோட இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், தரமாக இருக்கும். தரமான பிளான்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட இரநூறு பிளான்ட் உங்களுக்காக ஸ்டாக் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுக்கும்போது நிறைய பேர் வாங்கி நீங்கள் வச்சு அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடும் போது தான் அது தெரியும். ஓகே, ஆனால் அதோட மதிப்பும் அதோட டேஸ்ட்டு இந்த அந்த ருப்பீஸ்க்கு வாங்கின இந்த இந்த செடி ஒரு விலை இந்த விலைக்கு வாங்கினதுக்கு ஒர்த்தா ஒர்த்தா இல்லையான்னு நீங்களே சொல்லுவீங்க. ஓகேண்ணா, அந்த மாதிரி பிளான்ஸில் கொடுத்துட்டு இருக்குங்க. எல்லாமே கிராஃப்டடு சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குது. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீ பலா. ஓகே, ஆனால் மலேசியன் ஜே தேர்ட்டி த்ரீ இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்குங்க. கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு பட்டிங் பிளான்ட்டு தரமான பிளான்ட்ஸை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இதை ஒன்லி அஞ்சு நாளைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் கிடைக்கும். மினிமமான ஸ்டாக்கு தான் இருக்குது. வேணுமாக்குறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஐம்பது செடி வேணாலும் புக் பண்ணிக்கலாம், இல்லை நூறு செடி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஸ்டாக் இருக்குது. தோட்டத்துக்கு ஃபார்மர்லாம் யாருனா வேணால் இந்த டைம் யூஸ் பண்ணி வாங்கிக்காங்க. ஓகே, ஆனால் நாங்கள் பார்சல் சர்வீஸில் அனுப்பிடுவோங்க சிறப்பான முறையில். வாங்க அடுத்தது போகலாம். அடுத்த செடி பழத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி செரி ஸ்வீட். ஓகேண்ணா, இது பார்படா செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு செடி. ஓகேண்ணா, நார்மலான வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி பழம் புளிப்பு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. புளிப்பாக இருக்கும், வாயில் வைக்க முடியாது, நல்லா கொத்து கொத்தா நிறைய காய்க்கும். அதிலே நம்மக்கிட்ட கொத்து கொத்தா நிறைய காய்க்கிறதுல இனிப்பு வெரைட்டி நீங்கள் பார்க்குறது எல்லாமே இனிப்பு. ஓகேண்ணா, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட வாங்கின நிறைய கஸ்டமர் சொன்னாங்க சூப்பராக இருக்குப்பா இந்த செடி நிறையவே காய்க்குது. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எடுத்து உங்களுக்கு பூக்கள் கொட்டினா கூட மூணாவது டைம் நாலாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு எல்லாமே பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா இருக்கும். நீங்கள் வந்து மொட்டை மாடியில் வைக்கிறீங்கன்னா ஒரு குரா வேலை வச்சு நல்லா ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி ஒரு மட்டமாகவே புதராட்டம் வளர்த்துக்கிறீங்கன்னா போதும். அதுலேயும் நல்லா கொத்து கொத்தா நிறைய காய்க்கும். நம்ம வந்து குழந்தைங்களுக்குலாம் நிறைய செடி பழம் கொடுத்து அனுப்பலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் இயற்கை முறையில் கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப வைட்டமின் மினரல் கண்டென்ட் நிறைய கிடைக்குது. ஆனால் இது செடி பழம்னா சூப்பரான வெரைட்டிங்க. நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் பாஸ் இந்த பக்கம் போனாங்கன்னா எங்களோட மதர் பிளான்ட்லேயே பிடிங்கி பிடிங்கி சாப்பிடுவாங்க. இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே அறுத்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வெரைட்டியில் இது ஒன் ஆஃப் the variety. இதுவும் ஆஃபரில் கொடுக்குறாங்க, மிஸ் பண்ணிடாத புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டாலே ஒரு சூப்பரான ரகம் தாய் கிங் சப்போட்டா. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கிங்குனா எப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்குவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிங்குனா வந்து ரொம்ப பெரிய சப்போட்டா. இதுவும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும், நிறைய காய்க்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் விலை கொடுக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்த விலையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தரமான பிளான்ஸ் வந்துருக்கு, தரமான ஆஃபர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கும். ஓகே, புக் பண்ணுறவங்கள தரமாக கிடைக்குங்க. பாருங்க, இங்கே பாருங்க பிளான்ட்டோட ஹைட் எல்லாம் பார்த்துக்கோங்களேன், மூணு அடியிலேருந்து நாலு அடி எல்லாமே ஒட்டுச்செடி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துலையும் வச்சுக்கலாம், ஒரு ட்ரம்முலையும் வச்சுக்கலாம். டேஸ்ட் சப்போட்டெல்லாம் தெரியும் உங்களுக்கு, நார் சத்து அதிகமாக நிறைந்த பழம். சப்போட்டா பிடிக்காதவங்க ஆட்களே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்போட்டா பழம்னா எங்கள் மரத்தெல்லாம் இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து அறுத்து அப்பப்போ சாப்பிட்டே இருக்கும். உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சப்போட்டா செடி வீட்டில் வாங்கி வைக்கணும், இல்லை மொட்டை மாடியில் வைக்கணும் ஆச்சு, அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடா புக் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லிச்சி. ஓகே, ஆனால் லிச்சி பழம்னாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா செகப்பு கலரில் இருக்கும், உள்ள நுங்கு மாதிரி இருக்கும், உரிக்க உரிக்க நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான இந்த பழம்லாம் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பழம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு சூட்டபுளான வெரைட்டியில் லிச்சியில் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைனா திரி லிச்சின்னு இருக்கும். ஓகேங்களா, நம்மக்கிட்ட வாங்கின பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டி, நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற பிளான்ட் மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோங்க. இதில் லிச்சி பிளான்ட் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு, எல்லாமே பாருங்கள். இது ஆஃபர் விலையில கொடுத்துட்டு இருக்கு, செக் பண்ணி பாருங்க. பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி. ஓகேண்ணா, மூணு அடி வச்சுக்கலாம், மூணு அடி டு நாலு அடி இருக்கும், மூணு அடி இருக்கும். ஓகேண்ணா, எல்லாமே ஏர்லைன் உருவாக்கப்பட்ட பிளான்ட்ஸு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நீங்கள் எங்கே வேணால் பிளான்டேஷன் பண்ணிக்காங்க, செமி ஷேட் பிளேஸ்ல பிளான்டேஷன் பண்ணி வளருங்க. தாராளமாக மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேண்ணா, வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்கறது ஒரு டிஃப்ரெண்ட்டான கொய்யாங்க. இதோட பேரே வந்து பார்த்தீங்கன்னா விஎன்ஆர் கோவா. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலர் இருக்குது. எப்படி எல்ஃபெட் கொய்யா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா ஒயிட் கலர் இருக்கும். பட் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஓகேண்ணா, விதைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நமக்கு நல்லா கலர் வைஸ் நல்லா பார்த்தீங்கன்னா மேலே க்ரீனிஸாக வரும். ஓகேண்ணா, நல்லா லைட் க்ரீனிஸாக வரும். இதெல்லாம் வந்து ஃபார்மரில் அதிகமாக விவசாயிகள்லாம் நடக்கூடிய வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட். ஒன்று ரெண்டு பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்துருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஓகேண்ணா, சூப்பரான பிளான்ட். இதெல்லாம் ஆஃபருங்க, கண்டிப்பாக சொல்கிறது. இதெல்லாம் நூறுரூபா கம்மியாக இருக்குது. செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்காங்க. அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான். நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க இந்த ரம்புட்டான்லாம் செடியெல்லாம் வாங்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் என்ஐடின்னு இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் க்ரோனர் ரோங் கிரீன் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு பிளான்ட்டில் நீங்கள் எது வேணுமோ புக் பண்ணிக்காங்க. ரெண்டுமே ஒரே ஹைட்டு தான், கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் இருக்கும், ஒரு நாலு அடிக்கு மேலே இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட வந்து க்ரோத் பண்ண பிளான்ட் தாங்க. எந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்கு நீங்களே பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா தாராளமாக வரும். கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வரும். ஓகே, ஏன்னா இடத்தோடனே நம்ம நட்டோடனே வராது, கொஞ்சம் கேர் அதிகமாக பண்ணணும். ஓகே, ஏன்னா ரம்புட்டானுக்கு என்ன மாதிரிலாம் உரம் கொடுக்கணுமோ அது செப்பரேட்டாக ஒரு வீடியோ போகிற செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செமி ஷேடு பிளேஸில் பிளான்டேஷன் பண்ணால் போதும், சூப்பராக வரும். இது எல்லாமே பட்டிங் பிளான்ட். ஓகே, அதுதான் மெயின். ஏன்னா பட்டிங் பிளான்ட் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இயர்ஸில் ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். ரம்புட்டானோட டேஸ்ட்லாம் குறைய சொல்ல முடியாது, வேற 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 மாதிரி. ஓகே, ஏன்னா அது ஆஃபர் விலையில கொடுக்குறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பக்கம் ஒரு முப்பது செடி இருக்குது, இந்த பக்கம் ஒரு முப்பது செடி இருக்குது, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஜார்வி கொய்யா. ஓகேங்களா, ரெட் டைமண்ட்ல ஒன்றுன்னு சொல்லுவாங்க, ஜார்வி ரெட் கொய்யான்னு சொல்லுவாங்க. ஜப்பான் கொய்யாலே நியூவஸ்ட் வெரைட்டி. இந்த பெரிய பிளான்ட்டை நாங்கள் ஆஃபர் விலையில கொடுக்குறோங்க. செக் பண்ணி பாருங்க, தரமாக தரம். ஓகேங்களா, இங்கே பாருங்க பிளான்ட்டோட ஹைட்டை பாருங்களேன், என் ஹைட்டுக்கு மேலே இருக்கு. எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ். நீங்கள் வச்சீங்கன்னா போதும், உடனே ஈல்டிங். ஓகே, ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்ல ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி பெருசாக வளர விடக்கூடாது. ஓகே, வளர செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நுனியெல்லாம் கட் பண்ணி விட்டீங்கன்னா போதும், உங்கள் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய்கள் வைக்கும். அங்கே பாருங்க, எல்லாம் கட் பண்ணி விட்டு தான் துளிர் வருதா. இந்த மாதிரி நல்லா ப்ரூனிங் பண்ணி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆள் உயரத்துக்கிட்டே வச்சீங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தா காய் வந்துருங்க. பாருங்க, இங்கெல்லாம் காய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஓகேங்களா, One two three. ஏன்னா எங்களை கட் பண்ணி விட்டதுனா அந்த மாதிரி ஒரு மாதிரி இந்த மாதிரி பிரான்ச்சஸ் கட் பண்ணி கட் பண்ணி நல்லா கவ கவையாக விட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஈல்டிங் வரும். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காய் இருக்குது. ஒரு பிளான்ட்டில் காய் இருக்குது, எல்லா பிளான்ட்டும் காய் இல்லை. பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பிளான்ட்ஸ் தான் இருக்குது. மிஸ் பண்ண இந்த ஆஃபரில் வாங்கிக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முந்நூறுரூவா இரநூறுவா கம்மியாக இருக்குது. செக் பண்ணி பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லாம் காய்க்கக்கூடிய, இந்த சீசன் தான் கிடையாதுங்க. ஒரு டைம் பூ எடுத்து காய் வச்சு முடிஞ்சுன்னா ஒரு மாதம் விட்டு திருப்பு பூ எடுத்து காய் வைக்க ஆரம்பிச்சிடும். காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவல் ஷேப் நல்லா பெருசாக வரும். டேஸ்ட் வச்சு சூப்பராக இருக்குது. ஜூஸ் கண்ணு நிறைய வரும். ஓகேங்களா? இதுவும் ஆஃபரில் கொடுக்குறங்க சின்ன பிளான்ஸு. இந்த மாதிரி இலையெல்லாம் பூச்சி கடிச்ச மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னப்பா தம்பி என்னப்பா இலையெல்லாம் பூச்சி கடிச்சிருக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிளி இந்த மாதிரி பனிக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த கொசுக்கள் ஈக்கள் நீங்கள் வச்சிருக்க செடியில் கூட அந்த மாதிரி கம்பல்சரியாக நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர துளிர் எல்லாமே கரெக்டாக வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்லா க்ரோத்லாம் கண்டிப்பாக குறையாது. பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் எல்லாம் கடிச்சிருக்கா. பட் ஒரு க்ரோத் பாருங்க, புதுசாக லீஃப் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பிளான்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா three feet to four feet ஹைட்டில் தரமாக இருக்குது. நீங்கள் மொட்டை மாடியில் வேணால் வச்சுக்கலாம், நிலத்துல வேணால் வச்சுக்கலாம். சூப்பரான குவாலிட்டி, சூப்பரான ப்ரைஸில் ஆஃபர் விலையில கொடுக்குறேங்க. நீங்கள் பார்க்குற பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீனட் பட்டர் ஃப்ரூட். ஓகேண்ணா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி என்ன பிடிச்சி போச்சோ இல்லையோ தெரில, எல்லா கஸ்டமரும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் விலையில உங்களுக்கு தள்ளுபடி விலையில கொடுத்துட்டு இருக்கேன். பெஸ்ட்டான பிளான்ட்டுக்கு. ஆனால் வந்து நிறைய காய்க்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் பூ எடுக்குது கொட்டுது நிறைய பேர் சொல்லுவீங்க. பூ எடுக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ நின்று காய்கள் வரும். காய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து கேரட் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக பழுத்து பண்ணால் சாப்பிட்டீங்கன்னா ஜல்லி மாதிரி இருக்கும். ஓகே, ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பீனட் பட்டர் ஜாமு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்து சாஸு இந்த மாதிரி நிறைய தயாரிக்கிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பீனட் பண்ணால் ஒரு கடலை ஒரு கடலை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உள்ளாக்கிற விதை சாப்பிட்டா கடலை மாதிரி இருக்கும். இந்த பிளான்ட்டை ஆஃபராக தான் போகுது. நீங்கள் மொட்டை மாடியில் வேணால் வச்சுக்கலாம், நிலத்துல வேணால் வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இப்போ ஆஃபராக நீங்கள் வேணும் வைக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பலாலே வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி வரிக்கா பலா. ஓகேங்களா? ஏன்னா செம்பருத்தி பூவே எப்படி இருக்குது, நல்ல சிகப்பு கலரில் இருக்குமா, அதே மாதிரி சிகப்பு கலரில் உள்ள சோளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய அந்த சதைப்பற்று இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்து ஆரஞ்சு கலர் சிகப்பு கலர் கலந்த மாதிரி இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் ஃப்ளவர் சார்ந்தது தான். ஓகேங்களா? செம்பருத்தி வரிக்கான்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் லேண்டில் வச்சுக்கலாம். கமர்ஷியலாக பர்பஸ் ஏன்னா விவசாயம் பண்ணால் கூட தாராளமாக வைக்கலாம். இது எல்லாமே பட்டிங் பிளான்ட். இந்த அளவுக்கு பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கு. செக் பண்ணி பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூணு அடி டு நாலு அடி இருக்குது. நல்லா பிரான்ச்சஸோட இருக்குது. நிறைய பேர் இதுமா புக் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஆஃபர் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட் எல்லாமே மெச்சூரான சூப்பரான பிளான்ட் இருக்குது. நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்லேயே வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இது ஒன் இயர் பிளான்ட் ஆயிடுச்சு. டூ இயர்ஸில் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். செம்பருத்தி வரிக்கப்பெல்லாம் ஆஃபரில் போயிட்டு இருக்கு.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சங்கரா பலா. ஓகேங்களா, கர்நாடகாவில் ஒரு ஃபேமஸான வெரைட்டி. அங்கே ஹெச்ஐசி சிஹெச்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்ச வெரைட்டி. ஓகே, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ரகம். இது பிளான்ட்டோட எல்லாமே ஹைட் எல்லாமே பார்த்துக்காங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே ஒன்று பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட், எல்லாமே பட்டிங் பிளான்ட்டுங்க. நல்லா தரமான ஒட்டு செடி. இதுக்கு முன்னாடி கொடுத்த விலையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் போட்டிருக்கேன். எல்லாமே இயர் எண்ட் சேலில் உங்களுக்கு வருடத்தின் கடைசி ஆஃபராக தரமான பிளான்ஸை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எல்லா வகையான பழம்லாம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இப்போ ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஆஃபர்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்குறது அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காலே வந்து பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் மாம்பழம். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் கேரளாவில் ஒரு ஃபேமஸான ரகம். வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன் இல்லைன்னா ஆல் சீசன், ஒரு கிளைமேட் கிளைமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லையும் பூ எடுத்து காய் வைக்குது. ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் ரெண்டு டைம் காய் வைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒட்டு செடி. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியில் பூ எடுக்கக்கூடியது. இதுவும் ஆஃபர் கூடிய ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டது, தம்பி ஆஃபரில் எப்போ வரும், அப்போ ஆஃபர் எப்போ வரும்னு. இப்போ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் மாங்காய் செடி போயிட்டு இருக்குது. கோட்டூர் கோணம் அதுவும் பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாம் சூப்பர் பிளான்ட்டுங்க. நியூ ஸ்டாக் வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. நீங்கள் மொட்டை மாடியில் வேணால் வச்சுக்கலாம், ஒரு ட்ரம்மில் வச்சுக்கலாம், இல்லை ஒரு பாட்டில் வச்சு கூட வளர்த்துக்கலாம். டேஸ்ட் வச்சுல சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நார் தன்மையுடன் இருக்கும். ஓகேங்களா, வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாருங்க, அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலாலே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பலா. ஓகேங்களா, வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் பார்த்துருப்பீங்க. ரெட் பலாலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என் height five to six feet ஹைட்டில் தரமான ஆஃபர் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேரஸ்ட் கலெக்ஷன். ஓகேங்களா, ரெட்டு வியட்நாம் ரெட்டு ரெட்டு நீங்கள் நிறைய இடத்துல வாங்கியிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலான ரெட்டு நம்மக்கிட்ட மட்டும் தான் கிடைக்குங்க. நீங்கள் இலையிலேருந்து எல்லாமே நோட் பண்ணி பாருங்க. ஓகே, செக் பண்ணி பாருங்க. தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே நல்லா புஷ்டியாக இருக்கும். ஒரு சில பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூக்கள் எடுக்க ஆரம்பிக்குது. ஓகே, பட் எல்லா பிளான்ட்லையும் பூ இருக்குமான்னு கேட்டிங்கன்னா பூவோட இல்லை, பெஸ்ட்டான பிளான்ட் கிடைக்குங்க. பாருங்க, நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஹைட் இருக்கு. இங்க பாருங்க ஹைட் இருக்கு. இங்க பாருங்க, நான் சொன்னோன்னே பாருங்க, இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சு எடுத்திருக்கு. நீங்களே பாருங்க. ஓகே, அதான் சாம்பிள். ஆனால் வந்து பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதான், பட் வந்து பார்த்தீங்கன்னா காய் எடுத்திருக்கு. கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி தான் இருக்கு. ஓகேண்ணா, இது எல்லாமே இருபத்தொன்னுக்கு இருபத்தொன்னு பேக்கில் ஆஃபர் பிரைஸில் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாத, லிமிட்டடாக ஸ்டாக் தான். திரும்ப இந்த மாதிரி ஹைட் பிளான்ட் கிடைக்குமான்னு என்னால் சொல்ல முடியாது. ஓகே, ஆனால் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. இந்த வீடியோ அப்லோட் பண்ணால் இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. ஓகே, நான் ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் நம்மகிட்ட இந்த மாதிரி ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்குங்க. கேட்லாக்ல ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு ஃபைனலான ப்ரைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணி ஃபைனல் ப்ரைஸே அப்லோட் பண்ணியிருக்குங்க. அதுலேருந்து எந்த டிஸ்கவுண்ட் வராது. ஓகே, ஆனால் ஃபைனல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லை ஆன்லைன் வாட்ஸ்அப் புக் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ போட்டிருக்கிறது நாலு நாள் அஞ்சு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். அதில் எதுவுமே குறையாது. ஓகே, ஆனால் மற்றபடி வந்து பிளான்ட்டோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தையும் கடைசி. ஓகே, ஆனால் கடைசி ஆஃபராக கொடுத்துருக்கேன், தரமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தெரியல என்ன தெரியல, எங்ககிட்ட பிளான்ஸ் வாங்கினா இந்த மாதிரி ஆஃபர்லாம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருப்பாங்க நிறைய பேர். மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தரமான ஒட்டு செடி உங்களுக்காக காத்திருக்கு. எல்லா வகையான பழங்களும் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணியிருப்போம். ஒரு சில ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ப்ரைஸ் தான் இருக்கும். அது வந்து ரெடியூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கம்ம நார்மலான ப்ரைஸ் இருக்கும். மேக்ஸிமம் பல இந்த ரேரான ஃப்ரூட்ஸு, ரேரான பலாப்பழம், பெரிய செடி, சின்ன செடி எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் போட்டிருக்கு. செக் பண்ணி பாருங்கள். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாரா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் தோட்டம் வைக்கணும், பழங்கள்லாம் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா, அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you all. Bye bye.